அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 13ஆம் தேதி பார்க்கும் பொழுது இந்த வருடத்திற்கான, அதாவது நடப்பாண்டான 2025வது வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணம் நிகழப்பெறுதுங்க. இந்த சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து பிளட் மூன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இரத்த நிலவு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலவு, இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலோடு இந்த கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பல முக்கியமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025வது வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணம் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாதம் 13ஆம் தேதி நிகழுதுங்க. இந்த அரிய வாய்ப்பை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. இந்த வருடம் மார்ச் 13, 14ஆம் தேதிகளில் நிகழ இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் விஞ்ஞானிகளையே பரவசப்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த சந்திர கிரகணத்தின் போது வானத்தில் நிலா பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் காட்சி அளிக்குமா. இந்த அரிய நிகழ்வை வந்து பிளட் மூன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேலி சிதறல் காரணமாக சந்திரனில் சிவப்பு நிறம் ஏற்படுதுங்க. 2022க்கு பிறகு தற்போது 2 நாட்கள் இந்த நிகழ்வு வருகிறது. இந்த கிரகணம் சுமார் 5 மணி நேரம் நீடிக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. கிரகணத்தின் போது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில நேரடியாக நிலைநிறுத்தி சந்திரன் மேற்பரப்புல ஒரு நிழலை உருவாக்குது. வட மற்றும் தென் அமெரிக்காவில் இதனை சிறப்பாக பார்க்க முடியும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து 2025வது ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக மார்ச் மாதத்தில் நடைபெறுது. இதனுடைய தேதி, நேரம், அது எங்கே காணப்படுது, இதனுடைய சிறப்பு விஷயங்கள் என்ன, இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து நம்ம முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணம் இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவதோடு மட்டும் இல்லாமல் சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில வந்து சூரிய பகவான் வரும்போது அந்த வானியல் நிகழ்வு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர கிரகணம் சனாதன தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக கருதப்படுது. இந்த நேரத்தில் மங்களகரமான, அப்படி இல்லைன்னா மங்களான செயல்கள் வந்து தடை செய்யப்படுது. சுபகாரிய நிகழ்வுகளும் வந்து இந்த நேரத்தில் வந்து தடை செய்யப்படுதுங்க. சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் நிகழுது. 2025 காலகட்டத்தில் முதல் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து இந்த வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணமாக இருந்தாலும் இந்தியாவில் இந்த கிரகணம் தென்படாதுங்க. அதே மாதிரி ஜோதிட கணக்கீடுகளின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் பால்குன் மாதத்தின் முழு நிலவுல நடைபெறுதான். பால்குண பூர்ணிமா 15 மார்ச் 2025 அன்று இருக்குங்க. இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஹோலியாக வருகிறது. சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி காலையில் 9:29 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:29 மணிக்கு முடிவடையுது. 2025வது ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. இதன் காரணமாக சூதக காலமும் இந்த நாட்டில் வந்து செல்லுபடியாகாது சொல்லலாம். ஆனால் அதே சமயம் வந்து நாசாவின் வலைதளத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்காவில் வந்து இந்த கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பாக சூதக காலம் வந்து நடைபெறுதுங்க. அதே மாதிரி இந்தியாவில் சந்திர கிரகணம் தென்படாத போது சூதக காலமும் செல்லாது அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணத்தின் போது வந்து வழிபாடு தடை செய்யப்பட்டிருக்கு. கிரகண காலம் வரைக்கும் கோவில்களினுடைய கதவுகள் வந்து மூடப்பட்டிருக்கும். இந்த நேரத்தில் வந்து கடவுள்கள் மற்றும் தேவியர்களினுடைய சிலைகளை தொடுறதும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணத்தின் போது ராகுவினுடைய தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே இந்த காலகட்டத்தில் வந்து உணவை வந்து நாம் சமைக்கவோ அல்லது உட்கொள்ளவோ கூடாது. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள், நோய்வாய்ப்பட்டவங்க, அப்படி இல்லைன்னா குழந்தைகள் தேவைப்படும் போது உணவை வந்து தாராளமாக சாப்பிடலாம். ஜோதிடத்தின்படி கிரகணத்தின் போது ஒருவர் தூங்கக்கூடாது, கூர்மையான பொருட்களை பயன்படுத்தவும் கூடாது அப்படின்னு சொல்வதுண்டு. ஏன்னா கிரகணத்தின் போது ஏதாவது அடிபடுது அப்படின்னா அந்த கிரகணத்தினுடைய தாக்கம் வந்து அந்த காயத்தை வந்து அதிகப்படுத்திடும். அந்த காயத்தை வந்து சீக்கிரம் வந்து குணப்படுத்தாது, அது ஆறுறதுக்கு ரொம்ப காலம் எடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலேயே இந்த கிரகணத்தின் போது வந்து கடுமையான வேலைகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி கிரகணத்தின் போது வந்து நாம் கோபப்படக்கூடாது, அமங்கலமான சொற்களை பேசக்கூடாது. அதே மாதிரி வந்து கெட்ட வார்த்தைகளை வந்து உபயோகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதிரியான செயல்கள் வந்து நம்மளை மன அழுத்தத்திற்கும் நம்மளுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளையும் உடல் அளவுலையும் சரி மன அளவுலையும் சரி தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஏற்படுத்திடும். அதனால் வந்து இந்த நேரத்தில் வந்து அமங்கலமான சொற்கள், கெட்ட வார்த்தைகள், அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடுறது, அதிகப்படியான கோபத்தை வெளிப்படுத்துறது போன்ற செயல்களை முற்றிலுமாக வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வந்து கிரகண நேரத்தில் வந்து தூங்கக்கூடாது.
சமைக்கக்கூடாது, சமைத்த உணவுகளை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி சமைக்க வயதானவங்க யாராவது இருக்காங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இருக்காங்க, கர்ப்பிணிகள், குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா சமைச்ச உணவில் வந்து தர்ப்பை புல்லை வந்து போட்டு வச்சிடணும். தர்ப்பை புல் போட்டு வச்சோன்னா கிரகணத்தினுடைய தாக்கம் வந்து அந்த உணவில் வந்து எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அது உணவை வந்து கெடுத்து தேவையில்லாத உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் வந்து அது ஏற்படுத்திடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உணவு விஷயத்தில் வந்து அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா கிரகணத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய மத்தியிலையுமே இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நாம் என்ன பேசுகிறோம், என்ன இது பண்ணுறோம் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வந்து இந்த கிரகணங்கள் வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களும் இருக்குங்க. கிரகணம் நடைபெறுது அப்படின்னும் போது நாம் வந்து அமைதியாக இருக்கணும். முடிந்தால் வந்து கிரகண நேரத்தில் வந்து நாம் மௌன விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். மௌன விரதம் இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து நமக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. நம்மளுடைய மனமும் சாந்தமாக இருக்கும், உடல் ஆரோக்கியமும் நமக்கு மேம்பட்டு காணப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கிரகண நேரங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் மௌன விரதத்தை தாராளமாக மேற்கொள்ளலாம். மௌன விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த கிரகண நேரத்தில் வந்து இறை நாமத்தை உச்சரிக்கிறது, இறை பாடல்களை பாடுறது, இல்லை வந்து புத்தகங்களை படிக்கிறது, இறை புத்தகங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை வந்து படிக்கிறது போன்ற செயல்களில் வந்து ஈடுபடலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய நன்மைகளை அது ஏற்படுத்தும். அந்த கிரகணத்தினுடைய தாக்கத்தை வந்து கட்டுப்படுத்தி நமக்கு வந்து நல்ல அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தும். இதனால் நம்மளுடைய மனமும் உள்ளமும் வந்து தூய்மை அடைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து அதாவது இஷ்ட தெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம். இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை வந்து நாமத்தை வந்து நாம் உச்சரிக்கலாம். இல்லைன்னா ஓம் நம சிவாயா, ஓம் சரவண பவ, இல்லை கணபதியே நமக, ஸ்ரீராம ஜெயம், ஓம் நமோ நாராயணா, இந்த மாதிரி சின்ன சின்ன மந்திரங்களை வந்து நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் வாய் விட்டும் உச்சரிக்கலாம், இல்லை மனதிற்குள்ளவும் நீங்கள் உச்சரிக்கலாம். இவ்வாறாக உச்சரிக்கக்கூடிய பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து இந்த கிரகண நேரத்தில் வந்து ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க, ஏற்படவே ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கிரகண நேரத்தில் வந்து எல்லாரும் வந்து ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். கிரகண நேரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நாம் நடந்து கொள்ளணும். வேகமாக செயல்படுறது, பதட்டமான சூழ்நிலைகள், குழப்பங்கள், ஒரு விதமான பய உணர்வு, இதெல்லாம் வந்து கிரகண நேரத்தில் வந்து நம்மளை ஆட்கொள்ளும். ஏன்னா இதெல்லாம் ராகுவினுடைய தாக்கத்தினால் உருவாகக்கூடிய ஒரு உணர்வுகள், உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகண நேரங்களில் பார்க்கும் பொழுது ராகுவினுடைய தாக்கம் மட்டுமே அதிகபட்சமாக வெளிப்படும். அப்படிங்கிறதுனால மனிதனுடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் அது உணர்ச்சிகள் ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தும். உணர்ச்சிகள் ரீதியான மாற்றம் அப்படின்னும் போது பயம், பதட்டம், உள்ளுணர்வுக்கான ஒரு குழப்பம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மனசை வந்து ஆட்கொள்ளும். அதனாலேயே தான் நாம் வந்து இறை நாமத்தை, இறை மந்திரத்தை நாம் உச்சரிக்கக்கூடிய பட்சத்தில் வந்து நமக்கு அதிகப்படியான நன்மைகள் வந்து ஏற்படும். இந்த மாதிரி ராகுவினுடைய தாக்கமும் வந்து நமக்கு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.